ஐயா இன்னும் குப்பை வண்டி வரலையே, நேற்று வரல இன்னைக்கு வரல, வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா நாரெல்லாம் செய்யும். சரி ஒன்று பண்ணுவோம், உமா வீட்டு முன்னாடி கொட்டிடுவோம். அவள் தான் அவ்வளோவா சத்தம் கொடுக்க மாட்டா, ஏச மாட்டா. அவள் வந்து வாயெல்லாம் போச்சு தானே, எவளும் பாத்திரக்கூடாது, போட்டு கொடுக்குறதுங்க அலை வாழ்வல. சை சாரி உமா, தப்பா எடுத்துக்கிடாத, கொஞ்சம் பெருக்கி விட்டுரு, எனக்கு வேற வழி தெரியல பத்துக்கிட்டு. சரி போட்டாச்சு, போய் குப்பை டப்பாவை ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுவோம், இல்லைன்னா அது வேற சங்கடம். நல்ல வேலைப்பா ஒருத்தையும் பார்க்கல, கழுகு மாதிரி நிப்பாளுவோம். உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. எப்படி குப்பை டப்பா ஒளிச்சு வச்சாச்சு. சரிங்க நான் உட்காருவோம், எங்கிட்ட திரும்பி உட்காருவோம், அப்புறம் குப்பை நம்ம போட்ட மாதிரி நினச்சிடக்கூடாதுல்ல.
அட கடவுளே, வீட்டு முன்னாடி எம்பிட்டு குப்பை.
பாத்துட்டா பாத்துட்டா பாத்துட்டா. என்னாச்சு உமா, என்ன என்ன என்னாச்சு?
பாரு கீதா, வாச முன்னாடி எவ்வளவு குப்பைய போட்டுட்டு போயிருக்கா உன்னை. யாருன்னு தெரியல. சை, இவங்கெல்லாம் சோத்த திங்காவளா கக்கூஸ்ல கிடக்கறத திங்காவளாவோ?
சரி என்ன இவ இந்த கிளி கிளிக்கா? ஐயா ஆமா, நாங்க அஞ்சு நிமிஷமா தான் வந்து உட்கார்ந்தேன், நான் பார்க்கலையே, யாரை கொண்டு வீசினாவோ? இந்த இவ சரோஜா தான் இந்த பக்கமா போனா.
யாரு இளிச்சக்காவா? அவங்க அப்படி பண்ண மாட்டாவுல.
ஆமா நீ ரொம்ப கண்ட பத்தி அவ பண்ண மாட்டான்னு, அவ தான் அந்த பக்கம் ரெண்டு வாட்டி நடந்து போனா. எனக்கு என்னமோ அவ தான் கொட்டியிருப்பான்னு தோணுது. சரி நான் வாரேன். நம்ம இங்க உட்கார்ந்ததே தப்பு, வீட்டுக்குள்ள போயிருந்துக்கணும். என்ன இந்த மூதேவி குப்பையை போய் ஆராய்ச்சி பண்ண போது போல.
குப்பைய வச்சு யாரு வீட்டு குப்பைன்னு நான் சொல்லிருவேன். இந்த எடுத்து பாக்க, ஒண்ணுன்னா பாக்க.
அட பேதி எடுப்பா, குப்பையெல்லாம் எடுத்து பாக்கா. ஐயய்ய நம்ம வரிசை என்னென்ன சமைச்சோங்கிறத கண்டுபிடிச்சிருவாளே, நம்ம தான் தெரிஞ்சு போயிருமே. கடவுளை என்ன செய்ய? ஓடனா தப்பா போயிரும், உட்காருவோம்.
என்ன உமா வீட்டு முன்னாடி குப்பையை கொட்டிட்டியோ, அள்ளிட்டு இருக்கியோ? இல்லக்கா, எந்த பியாதி எடுப்பாலோ வீட்டு முன்னாடி குப்பைய பூரா கொட்டி விட்டு போயிருக்காளுவ. இவளுகளுக்கெல்லாம் ஒரு சாவே வர மாட்டேக்கப்பா. குப்பைய கொட்டின கையை புழு புழுத்துதான் போகும். எப்படிதான் அடுத்தவங்க வீட்டு முன்னாடி இப்படி செய்தாளுவளோ? நல்ல குடும்பத்துல பிறந்தவ இப்படி செய்வாளா? எங்கேயாவது பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவ தான் இப்படி செய்வா. பிச்சைக்காரி கூட இப்படி செய்ய மாட்டாக்கா.
சீ இந்த உமா ரொம்ப மோசம், எவ்வளோ கீழ்த்தரமா ஏசுறா, என் மனசு எவ்வளோ கஷ்டமா படுது. சை
அட கடவுளே, வீட்டு முன்னாடி கரெக்டா கொண்டு கொட்டி விட்டு போயிருக்கமா, ஏன் தான் இப்படி எடுப்பெடுக்கோ? ஒருவேளை நாய்க்கு எதுவும் குப்பை டப்பாவை தட்டி விட்டு போயிருக்க மாட்டி. அப்படின்னா குப்பை டப்பா இங்க கிடக்கணும்லாக்க. குப்பை மட்டும் இருக்கு, யாரோ வந்து வீட்டு முன்னாடி போட்டு போயிருக்காவோ. வியாதி எடுக்கிற நாய்.
சுற்றி சுற்றி பாருங்க, உங்கள் பக்கத்தில் கூட இருப்பாவோ, உங்க பின்னாடி கூட உட்காந்துருக்கலாம், பக்கத்து வீடாகவும் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க.
ஏ என்ன என்ன இழுக்கிற மாதிரி இருக்கு?
நான் உங்கள் பேரவே சொல்லலை, உங்களுக்கு ஏன் குத்துது குடையுது?
பக்கத்துல இருப்பாவோ பின்னாடி இருப்பாவோன்னா அப்ப நான் தானே.
ஏம்மா சண்டை கிட்ட போடாதே. சரி என்ன செய்ய, அள்ளி போடு, என்ன செய்ய முடியும்? இது ஒரு பெரிய இதா இருக்கு, என்னமா செய்ய முடியும் சொல்லு. இளிச்சக்கா போட்டிருப்பாவளோன்னு சந்தேகமா இருக்குன்னு கீதா சொன்னா, அவங்க தான் அந்த பக்கம் ரெண்டு வாட்டி போனாவலாமே. வாய்ப்பே இல்லம்மா. இளிச்சக்கா காலையிலே வீட்டு சாவியை என்கிட்ட கொடுத்துட்டு அவங்க மகா வந்தா கொடுக்க சொல்லி அவங்க காலையிலே பழ கடைக்கு போயிட்டாவோ. அவங்க போடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க பசி ஏறி போனதை நான் என் கண்ணால பார்த்தேன் பத்துக்க.
இந்த பங்கஜ பொம்பளைக்கு இதெல்லாம் தேவையா? பெருசா உட்காந்து நீட்டுவா.
ஏ கீதா, நீ சொன்ன இளிச்சக்காவை ரெண்டு தடவை பார்த்தேன்னு அவங்க காலையிலே போயிட்டாவலாமே. நான் காலையில வெளியே வரும்போது இல்ல, இப்ப நான் அரை மணி நேரத்துக்குள்ள வந்திருக்கு. நீ பார்த்தேன்னு என்ன உளறுத?
இங்க உமா, சும்மா என்னை குத்தவாளி மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. எனக்கு என்ன தெரியும்? இளிச்சக்கா மாதிரி தெரிஞ்சதுன்னு சொன்னேன், இளிச்சக்கா நான் சொல்லலையே.
மாத்தி மாத்தி பேசுதால, இவ மேல சந்தேகமால இருக்கு. குப்பைய இப்ப செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும். நேத்து இவ வீட்டுல வாழைக்காய் பொரியல் வச்சா வாழைக்காய் தோல் கடந்து இருக்குன்னா இவ வீட்டுல உள்ள குப்பைன்னு அர்த்தம். அப்புறம் காலையில பிரெட் செஞ்சேன்னா பிரெட் கவர் கடந்ததுனால இவ தான் மாட்டுவா. பீட்ரூட் பொரியல் பண்ணுன்னா அப்போ இது எல்லாமே மூணும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா இவ தான். இவளை தூக்கி போட்டு மிதிச்சு விடணும். சீ, என்ன செய்த உமா, குப்பையை போட்டு கிளறிட்டு இருக்க? இருங்கக்கா, கொஞ்சம் வேலை இருக்கு, இப்ப தெரிஞ்சிரும். இந்த இந்த பேதி எடுப்பா குப்பைதான். என்ன பொய் சொல்லிட்டா? முதல்ல எனக்கு இவ மேல சந்தேகம்.
என்ன இங்க வாரா? மோரையே தெரியலையே.
யார் குப்பைன்னு கண்டுபிடிச்சாச்சு.
அப்படியா? யாரு குப்பை?
வா குப்பை, வா வீட்டு குப்பை.
எம்மா மூக்கிலே மிதிச்சு விட்டாளே. ஏட்டி பைத்தியம் விடு.
வா குப்பைன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். வாழைக்காய் வறுவலு, பீட்ரூட் பொரியலு, எல்லாம் கிடக்கு. பிரெட் பாக்கெட்டு. உன் வீட்டுல தானே நேத்து இதெல்லாம் செஞ்சது. என் வீட்டு முன்னாடி கொட்டிட்டு நடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கியோ? இந்த வாங்கிக்க.
ஏமா ஏமா காப்பாத்துங்க, ஏ காப்பாத்துங்க, ஏ பாவிகளா பாத்துட்டு நிக்கல. ஏட்டி வாங்க வாங்க வாங்க, ஏ பங்கஜக்கா வாங்க.
உமா, உமா விடு, உமா விடு. சரி தெரியாம கொட்டிட்டா விடு.
ஏட்டி what happen?
பாட்டு கேப்பனா? ஆ என்ன இங்கிலீஷு? உமா அக்கா வீட்டு முன்னாடி கீதாக்கா குப்பையை கொட்டிவிட்டாவோ, அந்த அக்கா கண்டுபிடிச்சு அடி வெளுக்காவோ, இல்லை உங்கள் பேரை வேற யூஸ் பண்ணாவோ, நீங்கள் தான் கொட்டினியதா?
என்ன திமிர் இருக்கும் பத்தியா? காலையில பழக்கடைக்கு போயிட்டு இப்பதான் நான் வாரேன். நான் கொட்டினா நல்ல நாலு மிதி மிதிக்கட்டும். இந்த கூப்பிடுந்த அவை தாய் எங்கிட்டு? ஏட்டி பங்கஜம் வாட்டி, ஏமட்டி அடுத்தவங்க சண்டையில தலையிட்டத நல்ல நெஞ்சில ஏறி மிதிக்கட்டும்.
நான் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் மிட்டி. ஏ விடு. ஏ உமா, என்ன பண்ணிட்டு இருக்க உமா?
அவ்வை தாயே கொண்டையை பிடிச்சு இழுத்து போடுவேன், மரியாதையா வந்துரு. அடுத்தவங்க சண்டையில ஏன் தலையிடுத?
ஏ கைய விடுங்க இளிச்சக்கா, சண்டையை தீர்த்துட்டு வரேன்.
சண்டையை தீக்க போனா உன் கொண்டையை அவுத்துருவாவோ. வா மரியாதையா. ஏட்டி இவளை தூக்கிட்டு போவோம் வாட்டி.
ஏ கீழே இறக்கி விடுங்கம்மா, எம்மா அங்க பெரிய சண்டை நடக்கு.
ஆமா, ஊர்ல உள்ள சண்டையெல்லாம் இவ தான் வழக்கு தீப்பா. போடி பீத்த செருக்கி வா அங்கிட்டு.
ஐயோ என்ன காப்பாத்துங்க. ஒழுங்கா அங்கதான் நிக்கணும். ஆமா வந்துட்டா பெருசா. நல்லா குத்து, ஏறி குத்து, இறங்கி குத்து, வாயில குத்து. ஐயோ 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 காப்பாத்துங்க. குப்பையை கொட்டினது இல்லாம என் பேரையும் இழுத்துருக்கா. அதுக்கு ரெண்டு குத்து போடு. உமா விடாத.
சாக்கிரதையா இருந்துக்க. என்ன உமால இழிச்ச வாயின்னு நினைக்கியலோ? அவ்வளவுதான், கொன்னு போடுவேன் கொன்னு. எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வீட்டு முன்னாடி குப்பைய கொட்டிப்புட்டு பொய் பொய்யா பேசுவ.
தெரியாம பண்ணிட்டேன். விட்டுரு விட்டுரு விட்டுரு.
போதும் உமா விடு.
ஏ மெண்டல் அங்க போ.
சும்மா இருங்க இழிச்சக்கா. வேற இடமே இல்லையாக்கா? என் வீட்டு முன்னாடி கொட்டிட்டு தைரியமா இருக்காக்கா? எல்லாம் நாரி போன குப்பைக்கா. அவ்வளத்தையும் அவ அள்ளலன்னா அவ தலையில தூக்கி போட்டுருவேன். ஏ கீதா, அவ்வளவு குப்பையும் அள்ளிருன்னு.
இந்த இப்ப அள்ளிருந்தேன் அள்ளிருந்தேன்.
வாங்க இங்கிட்டு உட்காந்து வேடிக்கை பார்ப்போம் குப்பை அள்ளுறத.
போட்டி உட்கார்ந்துட்டு இருக்க, போய் அள்ளு.
இந்த குப்பை டப்பாவை எடுத்துட்டு வாரேன். சரி முதல்ல நம்மளே வச்சிருந்துருக்கலாம், தேவையா இதெல்லாம்.
போ, ஒரு குப்பை இருக்க கூடாது.
குயில பொடிச்சு குண்டல அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பொடிச்சு காலை உடைச்சி அட சொல்லுகிற உலகம். தலையில தலையில வச்சுட்டு போகணும், அதான் உனக்கு தண்டனை. தலையில வைட்டி உமா, தலையில வைக்கலன்னா முதல்ல நாலு குத்து விடு. ரொம்ப ஓவரா பண்ணதாளவ இருங்கட்டி, உங்களுக்கு பெரிய ஆப்பா சொருவுதேன்.
கீதா, தலையில எல்லாம் வைக்க வேண்டாம், கையில எடுத்துட்டு போ. இது என்ன இழிச்சக்கா, ஓவரா பண்ணாதியோ.
அவ்வை தாய், you shut up your mouth.
தலையில வைக்கட்டும்க்கா. இப்படி அசிங்கப்பட்டாதான் நாளை பின்ன அடுத்தவ வீட்டு முன்னாடி போட மாட்டா.
வளைய விடு, உன் தலையில கிளையில கொட்டிட போறேன்.
கொட்டிருவியோ பின்னிருவன் பின்னி.
போட்டி பீத்து சறுக்கி. முதல்ல உன் முடிய பின்னு, உன் மோரைய பாரு, பிஞ்சு போன ரப்பர் பந்து கணக்கா. இவ்வளவு கிட்ட எல்லாம் பேசுறதே தப்பு. சி இருக்கட்டும், இவ்வளவு எனக்கு எப்படியெல்லாம் பழி வாங்குறேன்னு இனிமே தான் இருக்கு. அடுத்த எபிசோட்லலாம் இவ்வளவுகளை பாரு, பந்தாடிடுவேன். ஒரு போன் இருந்தா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிடலாமே, அழகா நம்ம தெருவுல தொங்க விடலாம், சூப்பரா இருக்கும். இருட்டி காமாட்சியை கட்ட சொல்லி உன்னால உனக்கு குடைச்சல் கொடுக்க, அதுக்கப்புறம் மத்தவியலுக்கு. பரவாயில்லையே, உமாக்குள்ள ஒரு புயலே இருந்திருக்கு, இன்னைக்கு தான் பார்த்திருக்கேன். வெரி குட் கேர்ள்.
அடிச்சதுல டயர்ட் ஆயிட்டுக்கா, தண்ணி குடிக்க போறேன்க்கா, நான் வாரேன். அடிச்சவளுக்கே எவ்வளவு டயர்டா இருந்ததுன்னா அடி வாங்கினவளுக்கு எவ்வளவு டயர்டா இருக்கும். ஆ பாவம்ல கீதா. சே
நீ இப்படியே பாவம் பார்த்துக்கிட்டே இரி, உன் மோரைய நாளைக்கு ஒருத்தி மிளவா அரைச்சிட்டு போவா, அது அந்த கீதா தான்.
சரி, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குக்கா. சரி, நம்ம எதுக்கு இங்க உட்காந்துக்கிட்டு, வாங்க போவோம்.
ஆமா, திருப்பி அடுத்து ஏதாவது குப்பையை கொட்டிட்டு நம்ம பேரை இழுத்து விட்டுருவாள், வாட்டி போவோம்.